அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழம்புத்தூளும் அப்புறம் மிளகாத்தூளும் அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ குழம்புத்தூளுக்கு தேவையான மிளகாவை காய வச்சிடலாம். இது ஒரு நூறு மிளகா இருக்குது, குண்டு மிளகா. நல்லா புது மிளகாவை வாங்கி காய வச்சுருவோம். நல்லா வெயில் நேரத்தில் மசாலா பொடி அரைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து ஒரு கிலோ மல்லி இருக்குது. கருவேப்பிலை வந்து நிறையாவே எடுத்துக்குங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி, புழுங்கரிசி, அப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஜீரகம் வந்து ஒரு கால் கிலோ ஜீரகம் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு கசகசா, அப்புறம் மிளகு பாக்கெட்டு, மிளகு வந்து ஒரு கால் கிலோ மிளகு, கால் கிலோ விரல் மஞ்சள், அதுக்கப்புறம் சோம்பு எடுத்துருக்கு. சோம்பு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம காய வச்ச மிளகா இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கிலோ மல்லி வாங்கினோம்ல, அந்த மல்லியில் வந்து நான் எட்டு கிளாஸ் அளவுக்கு ம மல்லியை வந்து ஒரு பக்கெட்டில் சேர்த்துப்போம். இது வந்து எங்கள் மாமியார் தான் வந்து எங்கள் வீட்டில் குழம்புத்தூளும் மிளகாத்தூளும் அரைப்பாங்க. அவங்க தான் செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். எட்டு டம்ளர் அளவுக்கு மல்லி, எந்த டம்ளரில் வேணால் அளந்துக்கலாம். ரேஷியோ வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இந்த குழம்புத்தூள் வந்துட்டு கறி குழம்பு, அப்புறம் மீன் குழம்பு, புளிக்குழம்பு, எல்லா வகையான குழம்புக்கும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எட்டு டம்ளர் அளந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் விரல் மஞ்சள் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு விரல் மஞ்சள், மல்லிக்கு அப்புறம் மஞ்சள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஜீரகம், ஜீரகம் போட்டுடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீரகம். இப்போ கசகசா சேர்த்துடலாம். கசகசாவும் ஒரு டம்ளர். இப்போ க மிளகு சேர்த்துடலாம். மிளகு வந்து ஒரு அரை டம்ளர். சோம்பு சோம்பு வந்து ஒரு அரை டம்ளர்.
அப்புறம் நம்ம காய வச்சு வச்சுருந்த மிளகா இருக்குல்ல பார்த்திங்களா, அது வந்து ஒரு டம்ளர். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கடலப்பருப்பு, புழுங்கரிசி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வறுக்கணும். மூணையும் நல்லா வறுத்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதோட சேர்க்கணும். இப்போ வாங்க வந்து அரிசி வறுத்துடலாம். அரிசி வந்து கருக விடாமல் மிதமான சூட்டில் வந்து நல்லா பொறு பொறுன்னு வறுத்துடணும். இந்த குழம்புத்தூள் வந்து சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்கும் வந்துட்டு நல்லாயிருக்கும். சாம்பாரை தவிர எல்லா குழம்புக்கும் இதை போடலாம். மீன் குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, எல்லா வகையான குழம்புக்கும் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த பொடி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை சேர்த்துடலாம். அடுத்து கடலப்பருப்பை வறுத்துடலாம். கடலப்பருப்பும் ஒரு டம்ளர் தான், இதை வறுத்துருவோம். ரேஷியோ மட்டும் கரெக்டாக எடுத்துக்கங்க. எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் வந்துட்டு தான் கடலப்பருப்பு அரிசிலாம் எடுக்கணும். இப்போ கடலப்பருப்பு வறுத்தாச்சு, அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த போட்டுட்டு அந்த சூட்டோடய நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ அந்த சூடு வந்து அந்த எல்லா பொருளுக்கு நடுவுலேயே போகிறாப்புல வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வறுத்துடலாம். கருவேப்பிலை வந்து நிறையாவே போட்டுக்குங்க. கருவேப்பிலை உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும் குழம்பு தூளுக்கு. நாங்கள் கருவேப்பிலை வந்து ரெண்டு சட்டி அளவுக்கு நல்லா வறுத்து போடுவோம். ஃபஸ்ட்டு சட்டி வறுத்தாச்சு. இப்போ வந்து இது ரெண்டாவது சட்டிக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா வந்து பொறு பொறுன்னு ஆகணும். நல்லா அந்த சவுண்டு கேட்கணும் மொறு மொறுன்னு.
இவங்க சரியா தெரியுமாங்க?
இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக சவுண்டு கேட்கும்போது நமக்கு வந்து வறுத்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து போட்டாச்சு. இப்போ அடுத்த கருவேப்பிலை வந்து வறுக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுத்தாச்சு. இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த பக்கெட்டில் போட்டு அந்த சூட்டோட சூட்டை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் இந்த மாதிரி. இப்போ ஆறவும் நல்லா போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் கொடுத்து சூப்பராக அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த குழம்பு தூள். அதாவது நல்லா குளு குளுன்னு குழம்பு வந்து கட்டியாக கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எங்களுக்கு வரும். ஒரு சின்ன சின்ன பாக்கெட்டில் வந்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஒவ்வொரு பாக்கெட்டும் தேவையான அளவு தேவையானப்போ நம்ம இங்கே எடுத்துக்கலாம்.
இப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மசாலாவும் வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு அரைக்கும் போது எப்படி குழம்பு டேஸ்ட் இருக்குமோ அது வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. மசாலா வந்து வண்டரிக்கும் அரிக்காது, நல்லா வந்து சூப்பராக இருக்கும் குழம்பும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது வந்து கரம் மசாலா. எல்லா மசாலாவும் அரைச்சி இப்படி தான் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுப்போம். இப்போ வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு மிளகா வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு கிலோ மிளகா வாங்கியிருக்கோம். கடையில் வாங்கும்போது நல்லா குண்டு மிளகாவாக புது மிளகாவாக கேட்டு வாங்கிக்கிங்க. இப்போ நல்லா வெயில் அடிக்கும்போது காய வச்சுருவோம். இந்த மாதிரி வெயில் அடிக்கும்போது காய வச்சிடலாம். நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லா பொறு பொறுன்னு வந்து இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிளகாத்தூள் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கலர் வந்து நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். மிளகாத்தூள் வந்து நாங்கள் இப்படி தான் அரைச்சி வைப்போம். குழம்புத்தூள் எப்படி வந்து பாக்கெட் பண்ணி உள்ளே வச்சோமோ அது மாதிரி வந்து மிளகாத்தூளை வந்து இந்த மாதிரி பாக்கெட் பண்ணி உள்ளே வச்சுருவோம். இது ஒரு ஆறு மாதத்துக்கு எங்களுக்கு வரும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க, நல்லாயிருக்கும். அதாவது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவும் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாத்தையும் வந்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. மிச்சம் இருக்கிறத வந்து புழங்குற டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் குழம்புத்தூளும் மிளகாத்தூளும் அரைச்சி வச்சுப்போம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுருவோம். பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இது மிளகாத்தூள், அப்புறம் வந்து இது வந்து குழம்புத்தூள் பார்த்தீங்கல்ல. இப்போ எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கரம் மசாலா, சாம்பார் பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.